நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. எப்பவுமே நான் ஹாரஸ்கோப்பி பார்க்கறது எப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நாம என்ன திதிகள்ல பிறந்திருக்கோம், நாம என்ன யோகங்கள்ல பிறந்திருக்கோம், நாம என்ன கரணங்கள்ல பிறந்திருக்கோம், இதன் அடிப்படையில தான் நான் ஹாரஸ்கோப்பியே பார்ப்போம். உங்க ஹாரஸ்கோப்பி பார்த்தாவே நீங்க என்ன கொஷின் கேட்குறீங்க, என்ன கொஷினுக்காக என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கிறீங்க, உங்களுடைய நிலைகள் என்ன அப்படிங்கிறத உங்க ஹாரஸ்கோப்பில் நீங்க வாங்கியிருக்கிற திதிகள் சொல்லும், உங்களுடைய நித்திய நாம யோகங்கள் சொல்லும், உங்களோட யோகி சொல்லும், உங்களுடைய அவயோகி சொல்லும், உங்களுடைய கர்ணநாதனை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடைய போற அத்துணை அச்சீவ்மெண்ட்ஸையும் சொல்லும். அப்போ என்ன மாதிரி விஷயங்கள் செய்துண்டா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படிங்கிற அத்துணை விஷயங்களும் நம்முடைய ஜாதகத்துல இருக்கின்றது. அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நாம என்ன கர்மா வாங்கிட்டு வந்திருக்கோன்றதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கணும். அப்போ நித்திய நாம யோகங்கள்ல எல்லாத்துக்கும் அந்த கஷ்டம் வர்றதில்ல. அதுல 9 நாம யோகங்கள் கொடுத்துருக்கா. ஓகேங்களா? அந்த 9 நாம யோகங்கள்ல நாம யாராவது பிறந்திருந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டுல நம்மளோட குழந்தைகள், நம்மளோட ஹஸ்பண்ட், நம்மளோட ஒய்ஃபு, இவ யார் இருந்தாலும் சரி, இந்த கர்மால இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த நாம யோகங்கள்ல நாம நம்ம வீட்டுல யாராவது இருந்தா முதல்ல அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை பண்ணிண்டா இப்போ இருக்கிற இந்த ஜென்ம கர்மா மட்டும் இல்லை, இனி நமக்கப்புறம் நம்மளுடைய ஜென்ரேஷன்ல வரா இல்லையா, நம்மளோட குழந்தைகளோட குழந்தைகள் வரா இல்லையா, அவ இந்த நாம யோகத்துல பிறக்க மாட்டா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க செய்கின்ற இந்த புண்ணிய விஷயங்கள் இனி இந்த நாம யோகங்கள் நம்மளுடைய வம்சாவளியில் பிறக்க மாட்டா. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்படி ஏன் இது இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த நாம யோகங்கள்ல பிறக்கிறவ வாழ்க்கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புரட்டி போடுறது. நீங்க என்ன தெய்வ வழிபாடுகள் பண்ணனாலும் சரி, நீங்க எவ்வளவு விஷயங்கள் பார்த்து பார்த்து வழிபாடுகள் பண்ணினாலும் சரி, வாழ்க்கையில போராட்டங்கள், அச்சீவ்மெண்ட்ஸ் இல்லாமல் ஒருத்தருக்கு என்ன தேவை காலத்துக்கு தேவைப்படுறத கட்டாயமா அது கிடைக்காம போராடுவா. இதுல வந்து பார்த்தோம்னா தசாபுக்தி, அந்தரம், உங்களோட ராசி நட்சத்திரம் எதுவுமே சுட்டி காட்டாது. ஆனா உங்களுடைய நித்திய நாம யோகம் கட்டாயமாக சுட்டி காட்டும். ஓகேங்களா? உங்களுடைய வம்சாவளியில என்ன விஷயங்கள் நடந்திருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் இல்லையா? உங்க லைஃப்ல, உங்க லைஃப் ஸ்டைல்ல நீங்க என்ன தினசரி என்ன விஷயங்கள் அனுபவிக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப நான் சொல்லுற விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருந்தா இந்த தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்கோ. எல்லாமே தெய்வ வழிபாடுகள் தான், ஒரு மந்திரமாயா எதுவுமே இல்லை. ஓகேங்களா? அப்படி என்ன நாம யோகங்கள், 9 அசுப நாம யோகங்கள் இருக்கிறதுன்னு பாருங்க. நிறைய நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆடி மாசத்துல ஏன் இந்த நித்திய நாம யோகங்களை பற்றி நம்ம பேசுறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, தினசரி அப்பாயின்மெண்ட் எடுக்கும்போது எல்லாரும் கேட்குற கொஸ்டின் இது ஒன்று தான். என்ன மேடம் பண்ணனா, என்ன தெய்வ வழிபாடுகள் பண்ணனா நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண முடியும், நாங்கள் நல்லா இருக்கணும், எங்களுக்கு பின்னால் வரவாலும் நல்லா இருக்கணும், இதுக்கு வழிகள் சொல்லுங்க மேடம். அதைத்தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்குறா. அப்படி விஸ்கம்பம் நாமயோகத்தில் பிறக்கிறவா வந்து பார்த்தீங்கன்னா அது அசுப நாமயோகம். அதுவும் கண்டிப்பாக நிறைய பேர் ஹாரோஸ்கோபி பார்க்கும்போது விஸ்கம்பம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்பிறையில பிறந்தா ஒரு விஷயம் நடக்கும், தேய்பிறையில பிறந்தா ஒரு விஷயம் நடக்கும். ஓகேங்களா? அது எதுவாக இருந்தாலும் இந்த விஸ்கம்பம் நாமயோகத்துல பிறக்கிறவா நீங்க வேணா பாருங்க, தொழில், உத்தியோகம், வருமானம் எல்லா விஷயங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போராட்டம் இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அதிகண்ட நாமயோகம், தேர்டு வந்து பாத்தீங்கன்னா சூல நாமயோகம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கண்ட நாமயோகம். நம்ம அதிகமா வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வ்யதீபாத நாமயோகம் மட்டும் தான் பேசுறோம். அதனால மற்ற நாமயோகங்களை பற்றி அவளுக்கு தெரியாம போயிடுது. மேடம் வியதிபாதத்தான ப்ராப்ளம் சொன்னீங்க, நான் வியதிபாதத்துல தான் பிறக்கல, நான் அதிகண்ட நாமயோகத்துல தானே பிறந்திருக்கேன், எனக்கு ஏன் இந்த வியதிபாதத்தை சொல்ற அத்துணை பலன்களும் எனக்கும் ஒத்து வருது அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அதனால இந்த நாம யோகங்கள் 9மே வியதிபாத ஸ்டைலே வேலை செய்யும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வரியான் நாமயோகமும் அப்படித்தான் செய்யும், பரிகம் நாமயோகமும் அப்படித்தான் சொல்லுவோம். பரிகம் நாமயோகத்துக்கு என்ன சொல்றா அப்படின்னா உலகின் தலை சிறந்த ஏமாளி யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பரிகம் நாமயோகம் தான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வைத்துருதி. எப்பவுமே அதிகமா பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா வியதிபாதத்துக்கும் வைத்துருதிக்கு தான் நம்ம பேசிட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு நாம பேசுறது 9 அசுப நாம யோகங்கள். இந்த நாம யோகங்கள்ல பிறந்துட்டா உங்க லைஃப்ல நிறைய ஏமாற்றங்களும் போராட்டங்களும் கண்டிப்பாக நிறைய இருந்துட்டு இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா போராட்டம் இருக்கும். திருமணம் நடக்காது, இல்லை திருமணம் நடந்து கூட போராட்டமா இருக்கும். சரி, இந்த நாம யோகத்துல பிறக்கிறவாளுக்கு அத்துணை பேருக்கும் ஒரே கோவில் வழிபாடு. இதை நீங்க தொடர்ந்து செய்யறச்ச உங்களுடைய கர்மா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான அத்துணை விஷயங்களையும் கொடுக்கும். விஸ்கம்பம், அதிகண்டம், சூலம், கண்டம், வியத்திபாதம், பரிகம், வைத்ருதி, இந்த 9 நாம யோகங்களும் வந்து பார்த்தோம்னா அசுப நாம யோகங்கள். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ரீசண்டாக இப்போ ஒரு 1 வீக்கு முன்னாலே இந்த கோயில் போயிருந்தேன். அங்கே போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம். கொஞ்சம் டைம் பத்தலை, அதனால எடுக்க முடியல. நான் ஒரு விஷயம் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் எப்பயுமே வீடியோ போடுவோம். இந்த கோவில்களுக்கு நிறைய தடவை போயிருக்கோம். ஆனால் மக்கள் வந்து பார்த்தோம்னா இன்னமும் நம்ம ஒவ்வொரு தடவையும் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கும்போது இந்த நாமயோகத்தில் இருக்கிறதான் வரா. அப்போ இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் போராட்டத்தை அனுபவிக்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இந்த கோவில் எங்க இருக்கிறது அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கோவில் தான். ஆனா இதை எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி போகணும், அங்கே என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு செஞ்சுட்டு இருக்கணும். எல்லா ஊர்லேயும் கோவில்கள் இருக்க தானே செய்யறது. நாம இருக்கிற ஊர்லேயும் இருக்கிறது, நமக்கு தெரிஞ்ச ஊர்கள்லையும் இருக்கிறது. இருந்தாலும் நமக்கான விஷயம் என்ன அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்ப எல்லா ஊர்கள்லையும் தெய்வங்கள் இருந்துன்னு இருந்தாலும் கண்டிப்பாக நன்மை செய்யும். ஆனா இந்த 9 நாமயோகங்கள்ல பிறக்கிறவா இந்த ஆலயத்துக்கு போனாதான் உங்களுடைய கர்மா கட்டாயமாக விலகும். அப்ப எங்க இருக்கிறது இந்த கோவில் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்துல தான் இந்த கோவில் இருக்கு. ஓகேங்களா? திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தாமிரபரணி ஓடின்னு இருக்கும் இந்த கோவில். திருநெல்வேலியில சேரன் மாதேவி, சேரன் மகாதேவி. ஓகேங்களா? மா இல்ல, சேரன் மகாதேவி. இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய பெயர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பக்தவக்ஷல பெருமாள் கோவில். அப்ப இந்த கோவில்ல போயிட்டு இந்த நாமயோகங்கள்ல பிறந்தவா ஒன்று உங்க நாமயோகங்கள் வர அன்னைக்கு அந்த கோவிலுக்கு போங்கோ. உங்களுடைய நான் இப்போ 9 நாமயோகங்கள் சொன்னேன் இல்லையா, அந்த 9 நாமயோகங்கள்ல நீங்க எந்த நாமயோகத்துல பிறந்திருந்தாலும் சரி, அந்த நாமயோகம் வரைச்சு எனக்கு கூட நீங்க கால் பண்ணி கேட்கலாம். ஓகேங்களா? இந்த நாமயோகம் வர அன்னைக்கு திருநெல்வேலியில சேரன் மகாதேவி. ஓகேங்களா? ஒன்று வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் கோவில் இருக்கும். ஆனா நீங்க தப்பி தவறி போகலாம், சந்திரன் கோவிலுக்கு போறது பிரச்சனை இல்லை. இந்த நாமயோகங்கள்ல பிறந்தவா பக்தவக்ஷல பெருமாள் கோவில் தான் தரிசனம் பண்ணணும். ஓகேங்களா? சந்திரன் கோவிலுக்கும் நிறைய பேருக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா 9 அசுப நாம யோகங்கள். இவாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சேரன்மாதேவியில பக்தவக்ஷல பெருமாள் அங்க தாமிரபரணி அருமையா ஓடின்னு இருக்கு. கோவிலுக்கு போயிட்டு திரும்ப வர்றதுக்கு மனசே இல்லை. எப்பவுமே ஒரு கோவிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா அதிகாலை வேலையில கோயிலுக்கு போயிடுங்க. ஒரு 6:30 6 o'clockலாம் அங்க இருந்தெல்லாம் ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நம்மள மாதிரி நிறைய பேர் இந்த நாமயோகங்கள்ல பிறந்தவா இந்த நாமயோகம் வர்ற அன்னைக்கு நிறைய பேர் வந்து தங்களுடைய கர்மாக்களை நிவர்த்தி பண்றதுக்கு வழிபாடு பண்ணிட்டு போயிட்டு இருக்கா. ஓகேங்களா? அந்த தாமிரபரணி ஆறுல தான் வந்து பாத்தீங்கன்னா வியதிபாத குலம்னு சொல்றா. ஓகேங்களா? அங்க வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு என்ன பண்றா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐயர் உக்காந்துட்டு இருக்காரு. அவர் தர்ப்பண விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்காரு. இப்போ இந்த மாதிரி நாம யோகங்களை நான் பிறந்துட்டேன், எனக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் அமர்ந்து உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் கேட்கிறாரு. கேட்டுண்டு இந்த தாமிரபரணி ஆற்றுல நின்று ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு 108 தடவை உங்களை வந்து பாராயணம் பண்ண சொல்றார். ஓகேங்களா? பாராயணம் பண்ணிட்டு எல்லா விஷயத்துக்கும் முக்கியமா என்ன நடக்கிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம். குலதெய்வ அருள் இருந்தாதான் இந்த நாம யோகங்களுடைய கர்மாக்களை கூட நம்ம நிவர்த்தி பண்ண முடியும். ஓகேங்களா? அவ என்ன பண்றா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆற்றுல நிற்க வச்சு நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய ராசி நட்சத்திரம், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாய் தகப்பன், இது எல்லாருடைய அவாளையெல்லாம் 21 தலைமுறைகள் நம்மளுடைய முன்னோர்களையும் வணங்க சொல்லிட்டு ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து பார்த்தோம்னா 108 முறை பாராயணம் பண்ண சொல்றா. ஓகேங்களா? நீங்க எப்படி வேணாலும் கவுண்ட் டவுன் பண்ணிக்கலாம். சூரியன் வந்து கிழக்கு பார்த்து உதிச்சுட்டு இருப்பார். அப்ப கிழக்கு பார்த்து நின்று அந்த தண்ணியில அடியில வந்து பாத்தீங்கன்னா மணல் தான் நின்றுட்டு இருக்கு. அதனால ஒன்றும் பயம் இல்லை. 108 தடவை சொல்ற வரைக்கும் ஆற்றுக்குள்ள இருக்கிறதா அப்படின்னு ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஆறு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா தான் இருக்கிறது. நம்மளுடைய கர்மாக்கள் வெளியே போறதுன்னா அப்படித்தானே இருக்கும். ஓகேங்களா? அப்ப 108 தடவை ஓம் நம சிவாய மந்திரத்தை அவளை சொல்லி கொடுக்குறா. நீங்க என்ன பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லித்தரா. அப்ப 108 தடவை மனசார நம்மளுடைய கர்மாக்கள் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு பாராயணம் பண்றலோ எல்லாருடைய வாழ்க்கையில நடக்கிற மாதிரி எனக்கும் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 108 தடவை மனசார ஓம் நம சிவாயா சொல்லணும். ஏன்னா ஒரு ஆலயத்துக்கு போறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கு நம்ம போறோம் அப்படின்னா மனசார சில விஷயங்களை ப்ரேயர் பண்ணிட்டு தான் நம்ம போகணும். எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒரு ஆலயத்துக்கு நீங்க போறீங்க அப்படின்னா ஒரு 1 வீக்காவது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, வீட்டில் சுத்தபத்தமாக இருந்திருக்கணும், பெரிய காரியங்களுக்கு போகக்கூடாது, வீட்டில் வந்து ஆண் பெண் சேர்க்கை ஏற்படக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு தான் இறைவனை போய் நம்ம தரிசனம் பண்ணணும். என்னோட கிளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். நான் சொல்லிடுவேன், ஒரு ஆலயத்துக்கு போறேன் அப்படின்னா முன்னாடியே பிரசன்னம் பார்த்துண்டு எந்த நாளில் கிளம்பணும், எப்படி கிளம்பணும், எந்த மாதிரி ட்ரெஸ் கோட் யூஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள், உணவு விஷயங்கள்ல நீங்க வந்து கொஞ்சம் உடல் சுத்தமாக இருந்துன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஆலயத்துக்கு நீங்க போய் அந்த மாதிரி ஓம் நம சிவாயா அப்படிங்கிற 108 மந்திரத்தை சொல்லிண்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு மறுபடியும் ஆற்றிலிருந்து மேலே ஆற்றில் இந்த பரிகாரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் மேற்கு பார்த்து கிழக்கு பார்த்து ஓம் நம சிவாயா சொல்லுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப மேற்கு பார்த்து நம்ம ஓம் நமோ நாராயணா அப்படின்னு 108 தடவை சொல்லணும். ஓகேங்களா? இந்த பாராயணங்களை மறந்துடப்படாது. உங்களுக்கு மறந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே இருக்கிற பிராமணர்ஸ், வேதம் படித்த பண்டிதவா அவ நமக்கு சொல்லி கொடுப்பா. ஓகேங்களா? யாரோட தெய்வம் உங்களுக்கு தேவையில்லை. ஓகேங்களா? என்கிட்ட நிறைய பேர் கேட்பா, மேடம் நம்மளாம் ஒரு குழுவா ஒரு சேர்ந்துட்டு எங்களை ஒன்ஸ் கூட்டிட்டு போங்க மேடம் அப்படின்னு சொல்லி கேட்பா. பார்க்கலாம், அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா போட்டின்னு போயின்னு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரோட தெய்வம் இல்லை, நீங்களே தனியாக போகலாம். ஓகேங்களா? இந்த நாமயோகங்கள் வர அன்னைக்கு நீங்கள் போகலாம். ஃபர்ஸ்ட் கிழக்கு பார்த்து 108 தடவை ஓம் நம சிவாயா, திரும்பவும் மேற்கு பார்த்துட்டு ஓம் நமோ நாராயணா 108 தடவை சொல்லணும். அப்போதான் உங்களுடைய கர்மாக்கள் வெளியேறும். மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு மறுபடியும் மேலே வந்து வேற ட்ரெஸ் யூஸ் பண்ணிட்டு அங்கே இருக்கிற விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பக்தவக்ஷ பெருமாள் கோயிலுக்கு நம்ம உள்ள நுழையிறோம். ஓகேங்களா? அங்கே அம்பாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூமாதேவி வந்து பார்த்தீங்கன்னா தூண்கள்ல மட்டும்தான் அவளை வந்து பொறிச்சுட்டு இருக்கா.
இதுல என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியாச முனிவர் வந்து பார்த்தீங்கன்னா 12 கோவில்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த வியாசர் குறிப்பிட்ட 12 கோவில்கள்ல ஒரு கோவில் இந்த பக்தவக்ஷ பெருமாள் கோவில். அப்ப இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6500 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான ஒரு கோவில், ஒரு பெருமாள் கோவில். ஓகேங்க. அப்ப உங்களுடைய முன்ஜென்ம பாவம், தீராத பிரச்சனை, தீராத நோய், எவ்வளவு விஷயங்கள் எக்ஸட்ரா நீங்க சொல்லிட்டு இருந்தாலும் சரி, இந்த பக்தவக்ஷ பெருமாள் கோயில்ல போயிட்டு இந்த பூஜைகளை நீங்க பண்ணறச்ச உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதுல என்ன விஷயம் சொல்றா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இதுல வியதிபாதம், வைத்துருதி, சூலம் இந்த மாதிரி நாமயோகங்கள்ல பிறந்தவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல என்ன நடக்கிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா துர்மரணங்கள் நடக்கிறது, பித்ரு தோஷம், சாந்தி அடையாத ஆத்மாக்கள் அந்த வீட்டுல இருக்குன்னே சொல்றான். ஓகேங்களா? நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நல்லா வாழ்க்கையில ஒரு டாப்பஸ்ட் போயிட்டு கீழே வரவாலும் சரி, இல்லை அந்த இடத்துக்கு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண முடியாம போராடுறவாலும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோகம், தொழில், வருமானம், ஒரு கௌரவமான சூழ்நிலை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொசைட்டில நம்ம வாழுற நிலைகள், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா புரட்டி போய்ட்டுரும். நிறைய விஷயங்கள் நான் கேட்டிருக்கேன். வியத்திபாத்தம், வைத்துருதி, சூழல், இந்த நாமயோகங்கள்ல கட்டாயமா உங்க வம்சாவில துர்மரண ஆத்மாக்கள் இருக்கு, இன்னும் சாந்தி அடையாத தோஷங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் காமிச்சு கொடுத்து அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ்க்கெல்லாம் அவ போயிருக்கா. ஓகேங்களா? அப்ப இந்த பக்தவக்ஷ பெருமாள் கோயில் போயிட்டீங்கன்னா, உள்ள போனீங்கன்னா அவ ஐயர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறா. என்ன மாதிரி பண்ணணும், என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகள் பண்ணணுங்கிறத சொல்றா. நீங்க போய் அந்த ஆலயத்துக்குள்ள நுழைஞ்சி அவாட்ட நீங்க பேசிட்டீங்கன்னாவே என்ன பண்றா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பிளேட்ல தேங்காய், 2 தேங்காய், ஒரு தேங்காய் வந்து நான் 2 பக்கமா உடைச்சி அதுல நெய் தீபம் போட்டு நம்மகிட்ட கொடுக்குறா. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற பக்தவக்ஷ பெருமாள் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா கைகள்ல அமிர்த கலசத்தை வந்து அவ சுமந்துட்டு நிக்கிறான். அப்ப யார் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாராம். அப்ப எவ்வளோ பெரிய தோஷ கர்மால இந்த நித்திய நாமயோகங்களை நாம பிறந்திருந்தாலும் அவாக்கிட்ட போய் நம்ம கையேந்தி நம்மளோட நிலைகளை சொல்லறச்ச அவ கையில வச்சிருக்கிற அமிர்த கலசம் என்ன வச்சிருக்காளோ அதை கொடுத்துருவாளாம். நமக்கு என்ன தேவைப்படுறதோ, திருமணமா, உத்தியோகமா, தொழிலா, நம்மளுடைய ஸ்டேட்டஸா, எதுவா இருந்தாலும் கொடுத்துருவாராம். குழந்தை பாக்கியம் இல்லையா, எதுவா இருந்தாலும் எக்ஸட்ரா எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் கொடுத்துருவான்னு சொல்றாங்க. அப்ப நீங்க போறச்ச எந்த ஆலயங்களுக்கு பொதுவாக போனாலும் அந்த ஆலயத்திலோட தெய்வத்துக்கு உண்டான மலர்களை நம்ம வாங்கிட்டு போகணும். ஓகேங்களா? பூக்களை வாங்கிட்டு போகலாம். என்னோட கிளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, அதுல களிப்பாக்கு வைக்கணும்னு நான் சொல்லுவேன்.
அந்த கோவில்களுக்கு என்ன பூக்கள் வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறத சொல்லுவேன். அந்த மாதிரி வாங்கிட்டு போய் சாமியை தரிசனம் பண்ணணும். அந்த ஆலயத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பொருட்கள் தானம் கேட்குறா. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நெய், சுத்தமான பசு நெய், கொஞ்சம் கடலப்பருப்பு கேட்குறா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு, 2 பருப்பும் கேட்குறா. இது மூணும் தானம் அந்த கோவிலில் கொடுத்து தெய்வத்தை தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கு. இதை விட நீங்கள் என்ன வேணால் கொடுக்கலாம், என்ன வேணால் தெய்வத்துக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுத்து நீங்கள் அந்த கர்மாக்களை நிவர்த்தி பண்ணி அவாக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிண்டு அந்த நாம யோகங்களுக்கு உண்டான தோஷங்களை விளக்கிண்டு 27 நாளைக்கு ஓகேங்களா, நான்வெஜ் சாப்பிடப்படாது, ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும், பெரிய காரியங்களுக்கு போகக்கூடாது, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் சேர்க்கை ஆகக்கூடாது, மனசார என்னோட கர்மா நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு நீங்கள் சொன்னா 27 நாட்களுக்குள் என்ன விஷயத்துக்காக பக்தவக்ஷ பெருமாள் கோவில சேரன் மகாதேவியில நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்றீங்களோ அந்த சேரன் மகாதேவியில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் பக்தவக்ஷ பெருமாள் நமக்கு அத்துணை விஷயங்களையும் அருள் பாலித்துட்டு இருப்பார். அங்க தனி சன்னதி அம்மாவுக்கு இல்லை, ஆனா தூண்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பூமாதேவியும் பொறிச்சுட்டு இருக்காங்க. வெளியில வந்து பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் இருக்கார். அப்ப என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது எல்லா ஆலயங்களுக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ உங்களுடைய இந்த நித்திய நாமயோகங்கள்ல உங்களுடைய தீராத முன்ஜென்ம கர்மாக்களை இங்க கட்டாயமா நிவர்த்தி பண்ணிக்கணும். இந்த கோவில்ல வந்து பார்த்தோம்னா ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வியாச முனிவர் வந்து பார்த்தீங்கன்னா 12 கோவில்கள்ல இந்த ஒரு கோவில்களும் அவர் தான் நிறுவின்னு இருக்கார். ரெண்டாவது வந்து இந்த கோவில்ல யோக நரசிம்மர் இருப்பார். இதுதான் இந்த கோவிலோட ரொம்ப சிறப்பு. அதை கரெக்டாக நீங்க கண்டுபிடிச்செல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்படின்னா நீங்க ஆலயத்தை தரிசனம் பண்ணும்போது, நீங்க சாமியை தரிசனம் பண்ணும்போது உங்க லெஃப்ட் சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தூண்கள்ல யோக நரசிம்மர் இருப்பார். நீங்க தெரியலன்னா அவாட்ட கேட்டீங்கன்னா அவ சொல்லுவா. இந்த யோக நரசிம்மரை வந்து அவரை நீங்க வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒண்ணுமே இல்லை, நான் எப்படி போறது என்ன பண்றது ஒண்ணுமே இல்லை. யாரா இருந்தாலும் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்னை கால் பண்ணி கேட்கலாம். இதுக்கு என்ன விஷயமா அது எல்லா விஷயங்களும் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். எப்போ போகணும் அப்படிங்கிறது நான் சொன்ன 9 அசுப நாம யோகங்கள்ல ஒரு நாம யோகங்கள்ல நீங்க போங்க. உங்களுடைய அத்துணை கர்மாக்களும் விலகி பக்தவக்ஷ பெருமாளுடைய அத்துணை அருளும் நமக்கு கிடைச்சுட்டு இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் போராடுறாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ பூதேவி வெளிப்பிரகாரத்துல ஒரு தூண்கள்ல அருள் பாலிச்சுட்டு இருக்கா. அப்ப நீங்க போயிட்டு அங்க மனசார உங்களோட கர்மாக்களை நிவர்த்தி பண்ணும்போது உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம், உங்களுடைய கர்மா நிவர்த்தியாகிறது எல்லாமே நடந்துட்டு இருக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. ஏன் நம்ம இவ்வளோ விஷயத்தை கொடுக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, எப்போ அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்து பார்த்தாலும் அதிகமாக இந்த 9 நாமயோகங்களில் வர்றா, அவள் தான் புலம்புறா, அவள் தான் கேட்குறா. ஓகேங்களா? அப்போ இதுக்கு உண்டான அத்துணை விஷயங்களும் நான் கொடுக்குறேன். முக்கியமான ஒரு பார்ட்டை தான் கொடுத்துட்டுருக்கேன். இன்னமும் நிறையா விஷயங்களை நான் அவளை சந்திக்கும் போதோ இல்லை அப்பாயின்மெண்ட் எடுக்கும் போதோ இன்னும் நிறையா விஷயங்களை கொடுக்குறேன். பண்ணுறவ அத்துணை பேரும் வெற்றி பெறறா. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.